அருள்மிகு மகா பகவான் ஸ்ரீ ராமசாமி சித்தர், அருள்மிகு பகவான் ஸ்ரீ ராமசாமி சித்தர் ஜீவசமாதி மகா குரு பூஜை திண்டுக்கல் மாவட்டம் பழனி செல்லும் சாலையில் ஒட்டன்சத்திரம் பேருந்து நிலையம் எதிர்பக்கம் தீயணைப்பு நிலையம் ஃபயர் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. பகவான் ஸ்ரீ ராமசாமி சித்தர் ஜீவசமாதி மகா குரு பூஜை தை மாத விசாக நட்சத்திரம் அடிப்படையில் 3ஆம் தேதி 2ஆம் மாதம் 2024 நடைபெறுகிறது. அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக. பக்கத்தில் கசவனம்பட்டி சாமி, திண்டுக்கல் மூக்குப்படி சாமி, மணி சித்தர், விருப்பாட்சி தர்கா, கனகப்பட்டி சாமி, சாக்கடை சித்தர், இப்படி தஞ்சாவூர் சாமி, இப்படி நிறைய சித்தர்களுடைய ஜீவசமாதி சுற்று வட்டாரத்தில் இருக்க. வழி விவரம் தெரிஞ்சு சென்று வாருங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். திண்டுக்கல் பழனி சாலை ஒட்டன்சத்திரம் பேருந்து நிலையம் எதிர்பக்கம் தீயணைப்பு நிலையம் அருகில் அருள்மிகு பகவான் ராமசாமி சித்தர் ஜீவசமாதி மகா குரு பூஜை. அனைவரும் வருக. தை மாதம் விசாக நட்சத்திரம் அடிப்படையில் நடைபெறுகிறது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம். திண்டுக்கல் வேடசந்தூர் வடமதுரை அருள்மிகு சித்தர் கல்லேடி பிரம்மம் ஜீவசமாதி 83ஆம் ஆண்டு குரு பூஜை தை மாதம் விசாக நட்சத்திரம் அடிப்படையில் நடைபெறுகிறது. சாமிகளின் முற்பிறவி ஜீவசமாதி சென்னை சித்த வித்யாதி அறக்கட்டளை உட்புறம் சென்னை பெரியபாளையம் வடமதுரையில் அமைந்துள்ளது. இங்கும் குரு பூஜை ஞாயிற்றுக்கிழமையில் நடைபெறும். ராமநாதபுரம் மாவட்டம் லட்சுமிபுரம் அருள்மிகு தாயுமானவர் மடம் ஜீவசமாதி தை மாதம் விசாக நட்சத்திரம் குரு பூஜை. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, அனைவரும் வருக. தை மாதம் விசாக நட்சத்திரம். நன்றி, நன்றி, நன்றி. அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ EOAM. எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனி எல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் YOGADHANDAM வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்மவினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தர்களுடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. YOGADHANDAM PON PARTHASARATHY, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.